நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். நமது அடியார்களின் உழவார திருப்பணி தொடங்கி இரண்டாம் ஆண்டு துவக்கமான பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அருள் தரும் அழகம்மை அன்னை உடனுரை அருள்மிகு பொய்யிலியப்பர் ஆலயத்தில் மேல திருப்பூந்துருத்தியில் அற்புதமான உழவார திருப்பணி குருவருளும் திருவருளும் முன்னின்று அருள் செய்ய அற்புதமாக நடைபெற்றது. அடியார்களின் ஆனந்தமான அந்த உழவார திருப்பணி காட்சியினை இப்பொழுது நீங்கள் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இருபத்தி இரண்டாவது உழவார திருப்பணி இரண்டாவது வருடம் முதல் திருப்பணி அப்பர் பெருமான் ஏழு வருடம் தங்கி உழவாரம் செய்த அதே ஆலயத்தில் நமக்கும் கிடைத்தது மிகப்பெரிய வரமாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் இறைவனின் பெரும் கருணை ஒரே நாளில் இரண்டு ஆலயத்தில் உழவார திருப்பணி செய்வதற்கு பெரும் திருவருள் கூட்டி வைத்திருந்தது. அடியார்கள் எவ்வளவு ஆனந்தமாக இந்த உழவார திருப்பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆலயமும் தூய்மையாக இருக்க வேண்டும். அடியார்கள் வந்து வழிபாடு செய்வதற்கு ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று நமது அடியார்களின் பெரும் நோக்கத்தோடு இந்த உழவார திருப்பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒரே ஆண்டில் இருபத்தி ஓரு உழவாரம் முடித்து இரண்டாம் ஆண்டு துவக்கத்தில் இருபத்தி இரண்டாவது உழவாரம் இரண்டு கோயில்களில் சாமி நமக்கு அருள் செய்திருந்தார். இந்த பெரும் கருணை திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களுக்கு இறைவன் கொடுத்த பெரிய வரமாகும். கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது அடியார்கள் ஒன்று சேர்ந்து ஒரே நாளில் இரண்டு ஆலயத்தில் உழவார திருப்பணி. ஆலயத்திற்குள் இருந்த நந்தவனம் அத்தனையும் சுத்தம் செய்து கொடுக்கப்பட்டது. உள்பிரகாரம், வெளிப்பிரகாரம், அர்த்த மண்டபம் அனைத்தும் சுத்தம் செய்து கொடுக்கப்பட்டது. ஆலயத்தில் திருப்பணி நடைபெற்று கொண்டிருப்பதால் திருப்பணி அருமையாக நடைபெறுவதற்கு என்னென்ன வேலை செய்ய வேண்டுமோ அத்தனை வேலைகளையும் நமது அடியார்கள் ஆலயத்தில் செய்து கொடுத்தார்கள். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான உழவார திருப்பணியினை பெருமானின் பெரும் கருணையோடு, இதோ பாருங்கள் பொய்யிலியப்பரின் அழகை, புஷ்பவனேஸ்வரர் என்ற பெயரும் பெருமானுக்கு இங்கு உள்ளது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை பெருமானின் பெரும் கருணையோடு திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழு அடியார்கள் மேற்கொள்ளும் அற்புதமான உழவார திருப்பணி. இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்வதற்கும் ஒவ்வொரு மாதமும் தேவையான கருவிகள் வாங்குவதற்கும், அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாதமும் பழமையான சிவாலய கற்கோயில் திருப்பணி எங்கெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறதோ அந்த ஆலயத்திற்கு ஒரு ஐம்பதாயிரத்தி ஒரு ரூபாய் நமது திருக்கூட்டத்தின் சார்பாக கொடுப்பதற்கு இறைவன் இப்பொழுது நமக்கு திருவருள் கூட்டி வைத்துள்ளார். அதனால் இந்த காணொலியை காணுகின்ற அடியார்கள் இந்த காணொலியில் வருகின்ற திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை வங்கி கணக்கிற்கு தங்களால் முடிந்த சிறு குறு பொருளாதார பங்களிப்பினை செய்து நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்ட பாக்கியமும், ஒவ்வொரு மாதமும் பழமையான கற்கோயில் திருப்பணி நடைபெறும் ஆலயத்திற்கு கொடுக்கும் அந்த ஆலய திருப்பணி நன்கொடையிலும் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். இந்த ஆலயம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் நமது அடியார்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் குற்றாலநாதர் குற்றாலநாதர் உழவார திருப்பணி குழு அடியார்களும் நம்மோடு இணைந்து பணி செய்தார்கள். செந்தலை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இங்கே பாருங்கள், ஆலயத்தின் மேற்கூரையிலிருந்து எவ்வளவு மண்கள் கீழே கொட்டப்படுகிறது. சுற்றி இருந்த அத்தனை புல்களையும் அகற்றி முடிந்தவரை அடியார்கள் அடியார் பெருமக்களால் முடிந்த அளவுக்கு ஆலயத்தில் சுற்றுப்பிரகாரத்தில் உள்ள அனைத்து புற்களையும் அகற்றி, உள்ளே இருந்த கற்கள் மண் அனைத்தையும் அகற்றி பெருமானின் பெரும் கருணையோடு ஆனந்தமான உழவாரம் செய்தார்கள். கடும் வெயிலிலும் அடியார் பெருமக்களின் உழவாரத்தை நீங்களே கண்டு கொண்டிருக்கிறீர்கள். வாய்ப்பு இருக்கக்கூடிய அடியார்கள் இந்த உழவார திருப்பணியில் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொள்ள விரும்பும் அடியார்கள் இந்த தொடர்பு எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நாமும் இந்த உழவார திருப்பணிக்கு உதவிட வேண்டும் என்று நினை நினைப்பவர்கள் திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை வங்கி கணக்கில் தங்களால் முடிந்த பொருளாதார பங்களிப்பினை கொடுத்து நீங்களும் சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் உங்களையும் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு.
குற்றாலநாதர் உழவார திருப்பணிக்குழு அடியார்களும் ஒரு ஐம்பது பேர் வந்து கலந்து கொண்டார்கள். தூத்துக்குடி அடியார்கள், நமது திருச்சிற்றம்பல கிளை தூத்துக்குடியில் உள்ள அடியார்களும் வந்திருந்து கலந்து கொண்டார்கள். முன்னூற்றி ஐம்பது அடியார்கள் கலந்து கொண்டு ஆனந்தமாக இந்த உழவார திருப்பணியை செய்து கொண்டிருந்தோம். இந்த இடத்தில் நீண்ட காலமாக கொட்டி வைத்திருந்த கற்களை எல்லாம் அகற்றி கொண்டிருக்கும் போது எவ்வளவு அடியார்கள் நிற்கிறார்கள் பாருங்கள். திடீரென உள்ளிருந்து ஒரு சர்ப்பம் வெளிப்பட்டது. அடியார்கள் எல்லாம் பயந்து விட்டார்கள். யாரும் பயப்பட வேண்டாம், பெருமான் யாரையும் ஒன்றும் செய்ய மாட்டார் என்று சொல்லி அவரை அப்படியே ஓ ஓரமாக வெளியே போக அனுமதி விட்டு அனுமதித்து விட்டார்கள் அடியார்கள். இருந்தாலும் அதையெல்லாம் கண்டு பொருட்படுத்தாமல் பயப்படாமல், ஏனென்றால் நீண்ட காலமாக அகற்றாமல் குப்பைகள் உள்ளே இருப்பதால் அதற்குள் எப்படியும் உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும். நாம் செய்து சென்று சுத்தம் செய்யும் பொழுது அந்த உயிரினங்களுக்கு தொந்தரவு ஏற்படும் பொழுது அது வெளியே சென்றுவிடும். அதனால் அடியார் பெருமக்கள் ஒவ்வொரு ஆலயத்திலும் இது போன்று பெருமான் வந்து நமக்கு காட்சி கொடுப்பார். பயப்படாமல் அவர்களை ஓரமாக செல்ல விடுவோம். அந்த காட்சியை இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள். எவ்வளோ பெரிய எவ்வளோ எப்படி எப்படி இருக்கிறார்கள் பாருங்கள். இதை பார்த்தவுடன் அடியார்கள் பயந்து விட்டார்கள். எப்படி இருக்கிறார் பாருங்கள், சர்பத்தின் அழகை பாருங்கள். பெருமானின் பெரும் கருணையோடு இந்த உழவார திருப்பணி ஒவ்வொரு மாதமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. களைப்பின்றி அடியார்கள் பணி செய்வதற்கும் சலிப்பின்றி பணி செய்வதற்கும் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அறக்கட்டளைக்கு பொருளாதார பங்களிப்பு கொடுத்து நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவனின் பெரும் கருணை பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெற உங்களையும் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு. அப்பர் பெருமான் ஏழு வருடம் ஒரே ஆலயத்தில் தங்கி இருந்திருக்கிறார் என்றால் அந்த ஆலயத்தின் சிறப்பை நாம் என்னவென்று சொல்வது? அந்த ஆலயத்தில் நமக்கும் ஒரு உழவார திருப்பணி செய்வதற்கு அந்த இடத்தில் நாமும் சென்று அப்பர் பெருமான் திருவடிப்பட்ட இடத்தை வணங்குவதற்கு எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும், மா தவம் அல்லவா செய்திருக்க வேண்டும். அடியார்களின் இந்த ஆனந்த பணியை பாருங்கள். அற்புதமாக ஆனந்தமாக புன்னகையோடு வேலை செய்கிறார்கள். ஒவ்வொரு அடியார்களும் புன்னகைத்து கொண்டு இப்படி பணி செய்யும் பொழுது ஒவ்வொரு வாரமும் இதை செய்ய முடியவில்லையே என்று வருத்தம் மனம் ஏங்குகிறது.
ஏனென்றால் பொருளாதார தேவை இருப்பதால் மாதம் ஒரு முறை இரண்டு முறை செய்வதற்கே கொஞ்சம் சிரமமாக உள்ளது. இதற்கிடையில் கற்கோயில் திருமேனி, பழமையான கற்கோயில் திருமேனிக்கும் மாதம் மாதம் ஒரு ஐம்பதாயிரத்தி ஒரு ரூபாய் நமது திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் மூலமாக கொடுப்பதென்று இறைவன் பெரும் திருவருள் கூட்டி வைத்துள்ளார். அதனால் ஒவ்வொரு அடியார்களும் முடிந்தவரை தங்களால் முடிந்த சிறு சிறு பொருளாதார பங்களிப்பு கொடுத்து நமது திருக்கூட்டமும் இறைவனின் பெரும் கருணையோடு வானுயர்ந்து நிற்க நீங்களும் உதவிட வேண்டுமாய் உங்களையும் பணிந்து வேண்டுகிறோம். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த உழவார திருப்பணியை நாமக்கல் மாவட்ட திருச்சிற்றம்பல அடியார்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆம், கோமுகி தீர்த்தம் நமது அடியார்கள் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை, கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். என்ன பணியாக இருந்தாலும் அடியார்கள் அதை இன்முகத்தோடு செய்வதுதான் பெரும் கருணை. இறைவனை மனதில் நினைந்து கொண்டு ஆனந்தமாக ஆனந்தமாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். பொய்யிலியப்பரின் கம்பீர கோபுர தோற்றத்தை பாருங்கள். அதிகார நந்தி ஞானசம்பந்த பெருமான் அப்பர் பெருமான் திருவடிப்பட்ட இடத்தில் நான் உள்ளே வரவில்லை, வெளியில் நின்று பதிகம் பாடிவிட்டு சென்று விடுகிறேன் என்று நினைக்கும் பொழுது அத்துணை நந்தியும் விலகி பெருமானை அழகை ஞானசம்பந்தர் காணுவதற்காக விலகி நின்று காட்சி கொடுத்த இடம் இந்த இடம். அப்பர் பெருமானுக்கு அப்பரென்று பெயர் சூட்டிய இடம். அந்த இடத்தில் நமது அடியார்கள் எல்லாம் ஒன்று கூடி இது போன்ற பணி செய்வதற்கு, உழவார திருப்பணி செய்வதற்கு இறைவன் பெரும் திருவருள் கூட்டி வைத்துள்ளார். இந்த உழவார திருப்பணியில் கரூர் அருகாமையில் உள்ள உப்பிடமங்கலம் கற்கோயில் திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஆலயத்தின் நிர்வாகிகள் நமது அடியார் பெருமக்களும் வந்து நம்மோடு இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு அடியார் பெருமக்கள் கொடுக்கும் காசோலையை பெற்றுக்கொண்டனர். இதுபோன்று பழமையான சிவாலயம் எங்கெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறதோ அந்த ஆலயத்திற்கு திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அறக்கட்டளை சார்பாக மாதம் ஐம்பதாயிரத்தி ஒரு ரூபாய் வழங்க வேண்டும் என்று குருவருளும் திருவருளும் நமக்கு அருள் செய்துள்ளது. இந்த அற்புதமான புண்ணிய காரியத்தில் அடியார்கள் தங்களையும் இணைத்து கொள்ள வேண்டுமாய் உங்களையும் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு மாதமும் ஐம்பது அடியார்களிடம் பெற்று அந்த தொகையினை ஒரு ஆலயத்தில் வழங்கி வருகிறோம். அடுத்த மாதம் நத்தமேடு சிவாலயத்திற்கு வழங்குவதாக நமது அடியார் பெருமக்கள் முடிவு செய்துள்ளார்கள். புதுச்சத்திரம் அருகாமையில் அமைந்துள்ள நத்தமேடு சிவாலயத்திற்கு அடுத்த மாதம் வேதாரண்யேஸ்வரர் கோயிலில் நடைபெறும் உழவார திருப்பணியில் வழங்க இருக்கிறோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அடியார்கள் தங்களால் முடிந்த பொருளாதார பங்களிப்பினை கொடுத்து நீங்களும் இந்த புண்ணிய காரியத்தில் கலந்து கொள்ள வேண்டும். கற்கோயில் திருப்பணி நடைபெறும் ஆலயங்களுக்கு திருச்சிற்றம்பலம் அடியார்களின் காசோலை. இங்கே அந்த காட்சியை நீங்கள் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இது உப்பிடமங்கலம் ஆலயத்திற்கு வழங்கப்பட்ட காசோலை ஐம்பதாயிரத்தி ஒரு ரூபாய். இது அடியார்களின் மிகப்பெரிய பங்களிப்பு, ஆண்டவனின் மிகப்பெரிய கருணை. குருவருளும் திருவருளும் முன்னின்று அருள் செய்ய இந்த புண்ணிய காரியங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கும். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.